ஹாய் ஹலோ நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our channel இந்த திருச்சி ஜாப் வித் உங்கள் நவீன். ஸோ இன்னைக்கு என்ன பத்தி பார்க்க போறோம் பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு தாலுகா ஆபீஸ்ல இருந்து வந்திருக்கக்கூடிய மறுபடியும் வேலைவாய்ப்பு அனௌன்ஸ்மெண்ட் பத்தி தான் இந்த வீடியோ ஃபுல்லா நம்ம பார்க்க போறோம். ஸோ இந்த ஜாப் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா எந்த ஒரு இன்டர்வியூவும் இல்லாமல் எக்ஸாமும் இல்லாமல் உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை வச்சு ஷார்ட் லிஸ்டட் பண்ணி தான் வந்து வேலை வாய்ப்பு கொடுக்கப்படுறதா அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அப்ளை பண்றதுக்கான கடைசி தேதி வந்து பாத்தீங்கன்னா முப்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுன்னு வந்து சொல்லியிருக்காங்க. மாத ஊதியம் ஐம்பத்தாறாயிரத்தி நூறு வரை வாங்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சோ இதோடைய மத்த டீடைல்ஸ் எல்லாமே நம்ம பாக்குறதுக்கு முன்னாடி இப்பதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படிதான் நம்ம போற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சோ இந்த வீடியோ வந்து ஃபுல்லா ஸ்கிப் பண்ணாம பாருங்க, அப்படிதான் நம்ம சொல்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு தெளிவாக புரியும். இனிமே நம்ம டெலிகிராம், Facebook, இன்ஸ்டாகிராம்ல ஜாயின் பண்ணீங்கன்னா கண்டிப்பா ஜாயின் பண்ணிக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்காகவே நம்ம வாட்ஸ்அப் குரூப் வந்து கிரியேட் பண்ணிருக்கோம். சோ முப்பத்தெட்டு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நண்பர்களும் நண்பிகளும் நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல வந்து ஜாயின் பண்ணி நம்ம கொடுக்குற டெய்லி அப்டேட்ஸை நீங்க உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். சரி வாங்க நண்பர்களே, இப்ப நம்ம அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் போய் ஃபுல் டீடைல்ஸ் பார்ப்போம். நண்பர்களே, இப்ப நீங்க திரையில பாத்துட்டு இருக்கிறதா அந்த அபிஷியல் நோட்டிபிகேஷன் எங்கிருந்து வந்திருக்குதுன்னு பாத்தீங்கன்னா புரூ ஆஃப் இந்தியா ஸ்டாண்டர்ட்ல இருந்தா நம்மளுக்கு வந்து டைரக்டா ரெக்ரூட்மெண்ட் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. இதுல நம்மளுக்கு ஃபர்ஸ்ட் இப்ப நம்ம பார்க்க போறது டீடைல்ஸ் ஆஃப் வேகன்சிஸ் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர்ல வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் பினான்ஸ் அண்ட் டிபார்ட்மெண்ட்ல வந்து லெவல் டென்னுக்கு தான் அப்ளை பண்ண போறீங்க. மாத சம்பளம் ஐம்பத்தி ஆறாயிரத்தி நூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு வரை சம்பளம் வாங்க முடியும். அப் டு முப்பத்தஞ்சு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். இந்த போஸ்டிங் வந்து ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. அதுலயே அசிஸ்டன்ட் டைரக்டர்ல மார்க்கெட்டிங் அண்ட் கன்சியூமர் அஃபேர்ஸருக்கு வந்து பாத்தீங்கன்னா சேம் சேலரி சேம் லெவல்ல தான் அப்ளை பண்ண போறீங்க. சேம் ஏஜ் தகுதி தான் கொடுத்திருக்காங்க. இதுக்கும் ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அசிஸ்டன்ட் டைரக்டர்ல ஹிந்தி அண்ட் லாங்குவேஜ் போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா லெவல் டென்னுக்கு தான் அப்ளை பண்ண போறீங்க. சேம் சேலரியிலே வந்து சேம் ஏஜ் லிமிட் வரைக்கும் தான் நீங்க அப்ளை பண்ண போறீங்க. ஒரு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குரூப் பி போஸ்ட்ல வந்து டைரக்ட் ரெக்ரூட்மெண்ட் வந்து பர்சனல் அசிஸ்டன்ட் லெவல் சிக்ஸுக்கு அப்ளை பண்ண போறீங்க. ஸோ லெவல் சிக்ஸுக்கு அப்ளை பண்றதுனால இதுக்கு சேலரி வந்து பாத்தீங்கன்னா காமனா வந்து சேம் தான். முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு சம்பளம் முடியும். ஏஜ் லிமிட்டும் வந்து பாத்தீங்கன்னா அப் டு முப்பது வயசுக்கு இருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். டோட்டலா வந்து இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசருக்கு லெவல் சிக்ஸ் தான் வந்து கொடுத்திருக்காங்க. நாற்பத்தி மூணு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அசிஸ்டன்ட் வந்து கம்ப்யூட்டர் எய்டு டிசைன்ல வந்து சேம் லெவல் சிக்ஸ்க்கு அப்ளை பண்ண போறீங்க. ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கு அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா குரூப் சி போஸ்ட்ல வந்து இப்போ லெவல் ஃபோருக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்க. இதுக்கான சம்பளம் விகிதம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி எண்பத்தோராயிரத்தி நூறு வரை சம்பளம் வாங்க முடியும். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா அப் டு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தாலே போதும், நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். ஸ்டெனோகிராஃபருக்கு வந்து பத்தொன்பது காலி பணியிடங்களும், சீனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து நூத்தி இருபத்தி எட்டு காலி பணியிடங்களும், ஜூனியர் செக்ரட்டரி அசிஸ்டன்ட்டுக்கு வந்து எழுபத்தி எட்டு காலி பணியிடங்களும் வந்து அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணியிருக்காங்க. அதுக்கடுத்தது வந்து பாத்தீங்கன்னா லேப் டெக்னீஷியனுக்கு வந்து பாத்தீங்கன்னா லெவல் சிக்ஸுக்கு நீங்க அப்ளை பண்ண போறீங்க. முப்பத்தஞ்சாயிரத்தி நானூறுல இருந்து ஸ்டார்ட் பண்ணி ஒரு லட்சத்தி பன்னெண்டாயிரத்தி நானூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அப் டு முப்பது வயசு வரைக்கும் இருந்தாலே போதும் விண்ணப்பிக்கலாம். இருபத்தி ஏழு காலி பணியிடங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. அதுல வந்து மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு பதிமூணு காலி பணியிடங்களும், கெமிக்கல் டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து பன்னெண்டு காலி பணியிடங்களும், மைக்ரோபயாலஜி டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இரண்டு காலி பணியிடங்களும் வந்து கொடுத்திருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது குரூப் சி போஸ்ட்டுக்கு தான் பார்க்க போறோம். அதுல வந்து சீனியர் டெக்னீஷியனுக்கு வந்து லெவல் ஃபோர் கொடுத்திருக்காங்க. இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுல இருந்து சம்பளம் ஸ்டார்ட் பண்ணி எண்பத்தோராயிரத்தி நூறு வரை வாங்க முடியும். இருபத்தி ஏழு காலி பணி சாரி இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் வந்து விண்ணப்பிக்கலாம். பதினெட்டு காலி பணியிடங்கள் கொடுத்திருக்காங்க. அந்த பதினெட்டு காலி பணியிடங்களுக்குள்ள என்னென்ன பணி இருக்குன்னு பாத்தீங்கன்னா carpenter, welder, plumber, fitter, electrician. So இந்த போஸ்டிங்ஸ் எல்லாம் வந்து கொடுத்திருக்காங்க. அதுக்கடுத்து பார்க்க போற போஸ்டிங் வந்து பாத்தீங்கன்னா டெக்னீஷியன் எலக்ட்ரீஷியன் ஒயர்மேனுக்கு வந்து லெவல் டூக்கு வந்து அப்ளை பண்ண போறீங்க. மாத சம்பளம் பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்துல இருந்து ஸ்டார்ட் பண்ணி அறுபத்தி மூணாயிரத்தி இருநூறு சம்பளம் வந்து கொடுத்திருக்காங்க. அப் டு இருபத்தி ஏழு வயசு வரைக்கும் இருந்தால் போதும் விண்ணப்பிக்கலாம். ஒரு காலி பணியிடங்கள் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ணிருக்காங்க. நீங்க பெர்சன்டேஜ் இருந்தாலும் சரி விண்ணப்பிக்கலாம். O B C, S C, S T, economic weak person, ex service man, so L D, so இந்த மாதிரி கேட்டகரியில யாரா இருந்தாலும் சரி நீங்க வந்து விண்ணப்பிக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போறது வந்து எஜுகேஷன் குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ். இப்ப நீங்க இப்ப டைரக்டர் லெவல்ல இருக்கிறதுனால உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பா வந்து மேண்டேட்டரி. சோ இப்போ நீங்க பினான்ஸ் டிபார்ட்மெண்ட்னா சார்ட்டர்ட் அக்கௌண்ட் ரிலேட்டட் வந்து எடுத்து படிச்சுக்கணும். மார்க்கெட்டிங்னா எம்பி எடுத்து நீங்க படிச்சுக்கணும். ஹிந்தினா ஹிந்தி லாங்குவேஜ் ஸ்பெஷலிஸ்டா நீங்க இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பர்சனல் அசிஸ்டன்ட்னா ஏதாவது ஒரு டிகிரி வந்து முடிச்சு கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா இதுக்கு கண்டிப்பா வந்து வைப்பாங்க. அசிஸ்டன்ட் செக்ஷன் ஆபீசருக்கு வந்து டிகிரி முடிச்சிருந்தாலே போதும் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். கம்ப்யூட்டர் எயிட்டிஸ்னா கண்டிப்பா வந்து டிகிரி முடிச்சுக்கணும், கம்ப்யூட்டர் நாலேஜ் இருக்கணும். கேடு வந்து அதாவது சிவில், மெக்கானிக்கல், எலக்ட்ரிக்கல் வந்து பாத்தீங்கன்னா minimum five years experience in auto கேட்ல வந்து இருக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸ்டெனோகிராஃபரை பொறுத்த வரைக்கும் டிகிரி முடிச்சிருந்திருக்கணும், கம்ப்யூட்டர் ப்ரொஃபிஷியன்சி டெஸ்ட் வந்து வைப்பாங்க. பிளஸ் வந்து டைப்ரைட்டிங் கண்டிப்பாக முடிச்சிருக்கணும். சீனியர் செகண்ட் அசிஸ்டன்ட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சுக்கணும், பிளஸ் கம்ப்யூட்டர் டெஸ்ட் வந்து வைப்பாங்க. ஜூனியர் செகண்ட் அசிஸ்டன்ட்டுக்கும் வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சிருந்தாலே போதும், கம்ப்யூட்டர் பேஸ்டு டெஸ்ட் வச்சு தான் உங்களை வந்து செலக்ட் பண்ணுவாங்க. டெக்னிக்கல் அசிஸ்டன்ட் லேப்க்கு வந்து பாத்தீங்கன்னா டிகிரி முடிச்சுக்கணும், லேப் ரிலேட்டட்ல வந்து எக்ஸ்பீரியன்ஸோ இல்ல ஏதாவது ஒரு கோர்சஸோ நீங்க எடுத்து படிச்சிருக்கணும். ஸோ சீனியர் டெக்னீஷியன்னா டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும். டெக்னீஷியனும் சேம் அதே தான், டென்த் டுவெல்த் முடிச்சிருந்தாலே போதும் நீங்க வந்து அப்ளை பண்ணலாம். ஸோ இதுல வந்து பார்த்தீங்கன்னா அசிஸ்டன்ட் டைரக்டர் போஸ்டிங் இன்டர்வியூ தான். ஸோ டைரக்டர் லெவலுக்கு எல்லாத்துக்குமே இன்டர்வியூ தான். அந்த பர்சனல் அசிஸ்டன்ட், அசிஸ்டன்ட் அந்த லெவல் ஃபோர்ல இருந்து ஸ்டார்ட் பண்ணி லெவல் ஒன் வரைக்கும் பாத்தீங்கன்னா எக்ஸாமினேஷன் வச்சு தான் வந்து எடுக்கப்படுறதா சொல்லியிருக்காங்க. ஆன்லைன் எக்ஸாம், ஸ்கில் டெஸ்ட் இது ரெண்டு பேஸ் பண்ணி தான் வந்து எடுக்கப்படுறதா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு என்னென்ன படிக்கணும்னு சொல்லிட்டு அதுக்கான சிலபஸ் டீடைல்ஸும் வந்து கொடுத்துருக்காங்க. எவ்வளவு மார்க்ஸ் எடுக்கணும், அதுக்கான கட் ஆஃப் மார்க் என்னன்னு சொல்லிட்டு எல்லாமே இருக்குது. நீங்க பார்த்து தெரிஞ்சுக்கலாம்.